வந்து நம்ம ரெண்டு சைடும் பேசி முடிச்சிட்டாங்க. நம்ம வந்து தீர்ப்பு வழங்குற கட்டத்தில் இருக்கோம். இப்போ வந்து ரெண்டு டீமுமே நல்லா பேசுனாங்க. அந்த நாங்கள் வந்து நன்மைக்காக பேச வந்திருக்கோங்கிற டீமும் நல்லா பேசுனாங்க. இல்லை செல்ஃபோன் வந்து தீமைங்கிறவங்களும் நல்லா தான் பேசுனாங்க. இப்போ நன்மையில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, ஒருத்தவங்க மாற்றுத்திறனா மாற்றுத்திறனாளி வந்து இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து ஏதாவது நடக்க முடியாத அப்படி இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு ஓலோ ஆப் அந்த மாதிரி நிறைய ஆப்லாம் இருக்குது. அதில் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலே போதும், அவங்க வந்து வீட்டுக்கு அட்ரஸ் சொன்னாலே போதும், வீட்டுக்கே வந்து கூப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி நிறைய ஆப்லாம் இருக்குது. இதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு இதுலலாம் கேர்ள்ஸ் முக்கியமாக அதில் வந்து ஃபோட்டோ வைக்கிறத கொஞ்சம் தவிர்க்கணும். ஏன்னா அதில் ஃபோட்டோ வைக்கிறதுனால இப்போ நிறைய பேர் அதை வச்சு தான் நிறையா பணம் கேட்டுலாம் மிரட்டுதாங்க. அதனால் அவங்க வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ வைக்காமல் இருங்க. இது வரைக்கும் யாராவது இந்த மாதிரி ஃபோட்டோ எதுவும் வச்சுருந்தீங்கனாலும் இனிமேல் அந்த ஃபோட்டோவை வந்து எடுத்துருங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து நான் வந்து ஃபோன் வந்து நன்மைன்னு சொல்ல மாட்டேன், தீமைன்னு சொல்ல மாட்டேன். அதில் வந்து நிறைய நல்ல விஷயமும் இருக்குது. அதை நம்ம நிறைய பார்த்தோம்னா அதில் நிறைய நல்ல விஷயந்தான் இருக்குது. தீமையை விட அதில் நிறைய நல்ல விஷயந்தான் இருக்குது. அதனால் அதை வந்து நம்ம பயன்படுத்துகிறவங்கள பொறுத்து தான் இருக்குது. அதை வந்து நம்ம தீமைக்காக பயன்படுத்தினோம் அப்படின்னா அது தீமை தான் நமக்கு. அதுவே நம்ம நன்மைக்காக பயன்படுத்தினோம் அப்படின்னா அது நன்மை.